பெரும் சீதேவிகள்கிட்ட வந்து நீங்கள் ஓதிருக்கீங்க. அங்கேயே ஒன்னா சுமராலேருந்து பாக்கியாத்தில் தஹசீல் வரைக்கும் ஃபுல்லாக வந்து ஓதிருக்கீங்க. பாக்கியாத்தை முடிச்சுட்டு 80களில் வெளியே வர்றீங்க, அப்படி தானே? 80களில் வெளிவந்ததுக்கு பிறகு இமாமத்துக்கு வந்தீங்களா, இல்லை தரிசு அல்லது வேறு என்ன பண்ணீங்க? ஹிதமத்துக்கு முதல் தடவை நீங்கள் வந்தது எந்த பகுதி?
முதல் தடவையே மக்தபு மதரசா உஸ்தாதா தான் இருந்தேன். அது பள்ளிவாசல்ல இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்காக போவேன், டைம் ஃபிக்ஸ் பண்ணி போவேன். என்னுடைய மாணவர்கள் இப்போ டாக்டராக இருக்காங்க, வக்கீலாக இருக்காங்க, ஆலிமா இருக்காங்க. கீழக்கரையில் கூட ஒரு ஆலிம் எஸ்பி படத்தினுடைய அப்துல் சலாம் ஹசரத் அவங்க கூட என்கிட்ட மக்தப் ஓதுனவங்க தான். இப்படி பல உலமாக்களும் சரி, பல வக்கீல்களும் சரி, டாக்டர்களும் சரி, பல இன்ஜினியர்களும் சரி, என்கிட்ட ஓதுன மாணவர்கள் நிறைய பேர். ஆனால் நான் இமாமத்துக்கு போகலை, இமாமத் பண்ணியிருக்கேன், நிரந்தரமான முறையில் இமாமத்து பண்ணலை. ஏன்னா என் தகப்பனார் சொல்லுவாங்க, அப்பா நீ இமாமத்துக்கு போயிடாதப்பா, ஒரு சலாமடி கொடுக்கறதுக்குள்ள ஒன்னொரு சலாமில் ஒன்றை தூக்கிடுவாங்க, அவ்வளோ கோபக்காரன் நீனு. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் மண்டையில இருக்குதா இல்லையான்னு தெரியாது, நீ சொல்றதை புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்க சொல்றதை நீங்க கேட்கணும்டுவாங்க, அந்த பாணியில நீ போக மாட்ட. அதனால இமாமத்துக்கு போகிறத விட மக்தப் உஸ்தாதாகவே நீ போகலாமே, ஓதி கொடுக்கலாமே. அப்படி தொழு வைக்க தான் போகணும்னா நீ தொழுக வை, பைசா வாங்காத அப்படின்ற ஒரு தர்பியத்தை அவங்க சொன்னதுனால இமாமத்துக்கு போயிருக்கேன், jumma bayan செஞ்சிருக்கேன். திராவியால வெளியில இருந்து வரக்கூடிய திராவியா முடிச்சுன்னா 27ஓட ஏற கட்டிடுவாங்க இல்லையா, அதுக்கப்புறம் பெருநாள் வரைக்கும் தொழுகக்கூடிய அந்த திராவியால தொழுவு வச்சிருக்கேன். லைலத்துல் கதிருக்கு உடைய லைன்கள் முடிஞ்சதோடு அவங்க ஓடிடுவாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடியது பராத் இரவுக்கு, மேராஜ் இரவுக்கு, இது மாதிரி பயான்களுக்கெல்லாம் அப்போ போனது ஷர்பீர் அலி ஹசரத்தருடைய தர்பியத்தை வச்சு அவங்க bayan நடையில நமக்கு சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய அந்த சொற்சொடர்களை பயன்படுத்தி அப்படிதான் அந்த இதெல்லாம் நம்ம பண்ணினதை தவிர்த்து வேற ஒண்ணு. பயானுக்கு காரணமே ஷபீர் அலிஸ் தான்.
ஷபீர் அலி அஸ்துடைய அந்த பேச்சுடைய தாக்கம் தான் அவங்களுடைய பயானுக்கு
கொஞ்சம் இருக்கும், ரொம்ப இருக்காது, கொஞ்சம் இருக்கும். அந்த தாக்கம் முழுமையா என்னால கொண்டு வர முடியாது. அது யூசுப், புளியங்குடி யூசுப், ஆமா, இப்போ நம்ம முகமது ஹசரத் திருப்பூர் வந்தா இல்லையா, அந்த இடத்துல ஓதி கொடுத்த புளியங்குடி யூசுப் ஹசரத்துக்கு இருக்கும்.
உங்க செட்டு திருப்பூர் சிராஜன்.
இப்போ இருக்காங்களே?
இருக்காக இருக்காக இருக்காக. என்னுடைய மூணாவது மக என்னுடைய வலிமாக்கு 2013 செங்கோட்டையில் நடக்கும்போது வந்தாக பார்த்தேன். ரெண்டாவது இடையில கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசுவேன். அதுத்துடைய வீடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஆனாலும் மன நிறைவோடு இருப்பாங்க. அது என்னுடைய ஒரே ரூம் செட்டு, ஒரே ரூமில் இருக்கும்.
நீங்கள் ஓதி முடிச்சும் போது உங்கள் செட்லாம் இருக்குங்களா, உங்களோட கிளாஸ்மேட் அவங்களெல்லாம் இப்போ மீட் பண்ணியிருக்கீங்களா ரீசெண்டாக?
அதிகமாக மீட் பண்ணுறதுல வந்து புத்தானத்து இஸ்மாயில் ஹஸ்ரத், புத்தானத்தும் இஸ்மாயில் ஹஸ்ரத்து அவங்க கிட்ட மீட் பண்ணுவேன்.
இப்போ நீடூரில் இருக்காங்களே அவங்க.
நீடூரில் இருக்கேன். நான் ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது கூட அல் ஹரமைனில் இஸ்மாயிலுக்கிட்ட கேட்டேன், அப்போ நீங்கள் வரீங்களா அதில் சொல்லுங்க, நீங்கள் வந்தால் நான் அதில் போகிறேன், இல்லைன்னா ஷபீர் ஹஸ்ரத்துடைய சொந்தக்கார இம்தாதுல்லா இருக்கா இல்லையா, அந்த மௌலானா ஹஜ் சர்வீஸில் நான் அதில் போயிடும் ராசா அப்படின்னு போனேன். இல்லை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் நான் போனேன் இஸ்மாயில் ஹஸ்ரத். அப்போ கூட அங்கே வந்து சொல்றேன்ப்பா, நீ உங்ககிட்ட வரேன்னு சொல்லிட்டேன், உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக வேற இருந்தது, இப்போதான்ப்பா தெரியுது உன் கூட வந்தது எனக்கு ரொம்ப சாகத்தா இருக்குது. நான் வேகம்லாம் இல்லையப்பா, நான் வேகத்தெல்லாம் விட்டுட்டேன், 80லயே விட்டுட்டேன் ராசா, இப்போ அதெல்லாம் கிடையவே கிடையாது. முடிந்தால் ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா ஒதுங்கி போகணும். முடிந்தால் நம்ம உதவி செய்யணும், முடியலைன்னா நம்ம ஒதுங்கி போயிடணும். அதுக்கான முரண்டு பிடிச்சிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுதான் ஜமாத் உலமா சபையில நான் பார்த்துட்டு இருக்கேன், காட்டிட்டு இருக்கிறேன், இப்பவும் அதான் காட்டிட்டு இருக்கேன்.
ஜமாத்துல் உலமா சபைன்னொன்னே ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா, ஜமாத்துல் உலமால பொறுப்புல அல்லது ஜமாத்துல் உலமாவோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற ஆசை எப்போ வந்துச்சு?
அற்புதமான ஒரு சூழலை எனக்கு ஜமாத் உலமா சபையின் மீது பாசத்தை உருவாக்கி அதை உள்ள இழுத்து கொடுத்தது யாருன்னா பி.எஸ். ஷாகுல் ஹமீத் ஹஸ்ரத் அவங்க தான்.
மடுங்கரசா உலகம்.
இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவருடைய ஆக்டிவிட்டிஸ், செயல்பாடு, அதுதான் என்ன ஜமாத் உலமா சபைக்கு உள்ள வரணும்னு ஈர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி கொடுத்தது. அவங்க ஜமாத் உலமாக்காக வேண்டி அவங்க அந்த நேரத்தில் புருஷவாக்க வட்டாரத்தில் இருக்கும் பொழுது காலண்டர்லாம் போடுவாங்க. நம்ம ஷாகுல் ஹஸ்ரத்து ஜமாத் உலமாக்காக வேண்டி அப்போ உழைச்சாங்க. இப்போ aalimgal ஜமாத் உலமா வந்து ஆலிம்களுக்கு உழைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ aalimgal ஜமாத் உலமாவுக்கு உழைக்கிறதுக்கு எதிர்பார்த்தாங்க. வித்தியாசம் அவ்வளவுதான்.
அப்போ வந்து aalimgal ஜமாத் உலமாவுக்கு உழைச்சாங்க. இப்போ வந்து ஜமாத் உலமா வந்து ஆலிம்களுக்கு உழைக்கணும்னு aalimgal எதிர்பார்க்குறாங்க.
உழைக்கணும்ன்ற எதிர்பார்க்குறாங்க.
அந்த மாதிரி கால சூழ்நிலை மாறுது.
மாறுது மாறுது மாறுது.
ஷாகுல் ஹமீது வந்து கிட்டத்தட்ட ஜமாத்துலமாவுக்காக மட்டுமே 20 வருஷமா வந்து அதுக்காக மட்டுமே உழைச்சாங்க அப்படின்லாம் வந்து
ரொம்ப அற்புதமான உழைப்பு. நான் 80க்கு பிறகு 81ல திருமணம் எனக்கு முடிஞ்சுது. அந்த திருமணம் விட்ட காலகட்டத்தில் அவங்க புருஷவாக்கத்தினுடைய பொறுப்புல இருந்தாங்க. அந்த புருஷவாக்கத்தினுடைய பொறுப்புல இருக்கும்போது அந்த காலண்டருங்களை இங்க கொண்டு வருவாங்க. சுபு தொழிலுக்கு தாம்பரம் போவாங்க. எங்க அவங்க இருக்கிறது வெள்ளிவாக்கத்துல இருப்பாங்க. சுபு தொழிலுக்கு தாம்பரத்துக்கு போவாங்க இந்த காலண்டரை எடுத்துக்கிட்டு. அதே மாதிரி சுபு தொழிலுக்கு நவாப்பள்ளிக்கு வருவாங்க இந்த காலண்டரை எடுத்துக்கிட்டு. அப்பதான் அவங்க கிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சு. என்ன எதுக்கு எதுக்கு இல்லைங்க, இந்த காலண்டரை கொண்டு போய் கொடுத்து இதை சேல் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம ஜமாத்து உலமாக்காக வேண்டி ஏதாவது ஒரு உபயோகமாகும் இல்லையா? இப்போ வந்து அந்த ஜமாத்து உலமாக்கு வந்து வருமானங்கள் இல்லை, ஃபண்டுகள் இல்லை, இதுல இருந்து நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாத சூழல்கள்ல இருக்கிறோம். இந்த சூழல்கள்ல இருந்து நம்ம மாறணும் அப்படின்னா நம்ம உழைக்கணும் ஜமாத் உலமாக்காக. அந்த உழைக்கணும்னு சொல்ல போகும்போது தான் நமக்கு கொஞ்சம் உரைச்சுது. அந்த நேரத்துல தான் ஜமாத் உலமா சபையில வட்டாரத்தில், அப்பெல்லாம் வட்டாரம் பிரிக்கல, மாவட்டம் அப்படியே ஒரு லைன்ல போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து வட்டாரத்துல இருந்தது. வட்டாரத்துல இருக்க போகும்போது அதுல வட்டாரத்துல இருக்கிறதுல இருந்து அப்ப பிரிச்சதுல இருந்து நான் இப்ப பொறுப்புல தான் இருக்கேன். அப்போ ஒரு சில காலகட்டம் 15 வருஷமா திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவராக இருக்கிறேன். அதே 15 வருஷம் ஜமாத் உலமா திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத் உலமா செயலாளராக மசூத் ஜமாலி இருக்காக. அதே காலகட்டத்தில் ஜமாத் உலமா திருவல்லிக்கேணி வட்டாரத்துல பொருளாளராக நம்ம சிராஜ் ஹஸ்ரத், அபு தாஹிர் சிராஜ் ஹஸ்ரத், இந்த 3 பேரும் ஒன்னா தான் இருப்போம். என்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டுப்பாங்க, செயல்படுறது அவங்க தான். அற்புதமா செயல்பட்டாங்க. அப்பெல்லாம் ஓட்டுலாம் கிடையாது, யாரும் எலெக்ஷன்லாம் கிடையாது, எந்த எலெக்ஷனும் கிடையாது.
வேற எப்படி செலக்ட் பண்ணுவீங்க?
உன்னை வந்து பொதுக்குழு கூப்பிடுவோம், எல்லாம் வந்து உட்காருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், இவங்க தான் தலைவர், என்ன சொல்றீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இவங்க தான் செயல, அல்ஹம்துலில்லாஹ். இவங்க தான் பொருளாளர், அல்ஹம்துலில்லாஹ். இப்படி அல்ஹம்துலில்லாஹ் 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 சொல்லியே இந்த ஜமாத்துல்லா சபையை வளர்த்துட்டு வந்தோம். பேங்க் அக்கௌண்ட்டே இல்லாம இருந்தது. இந்த பேங்க் அக்கௌண்ட்டை உருவாக்கணும். ஜமாத் உலமா சபையினுடைய பேங்க் அக்கௌண்ட்டை உருவாக்கணும். இருப்பு இல்லாம இருந்தது, இருப்பை ஏற்படுத்தணும். இப்போ அல்லாஹ் கிருபையில நிறைய இருப்பு இருக்கு. சொல்லுவாங்க இல்லையா, இருப்பு வந்தாதான் போட்டி அதிகமா இருக்கும்னு, இருப்பு வந்தாதான் போட்டி அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இப்ப இருப்பு இருக்குது, ஓட்டு போடக்கூடிய போட்டி வந்துடுது. இந்த இப்ப கூட திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய அமைப்புகள்ல தெளிவாக அழகாக கொண்டு போகக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அல் அமான் ஹஸ்ரத்.
அல்லமான் ஹஸ்ரத்தினுடைய ஆற்றல் தெளிவா இருக்கும், நல்லா பண்ணுவாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கோ தெரியல, வரோம், பார்ப்போம் பார்ப்போம், எங்க போயிட போகுது.
முதல்ல ஃபர்ஸ்ட் தேர்தல் எந்த வருஷம் ஞாபகம் இருக்கா? எதனால தேர்தல் நடக்கணும்னு அந்த இதுக்கு போனது ஜமாத்துல் உலமா?
மொத தேர்தல் என்றதில் ஓட்டு போடக்கூடிய தேர்தல் எப்படி வந்ததுன்னா, எங்களுடைய 15 வருஷத்தினுடைய வட்டாரத்தை பற்றி பேசுறது, திருவல்லிக்கேணி வட்டாரம். 15 வருஷத்துக்கு மேல நம்ம இருக்க போகும்போது செயலாளர் பொருளாளர்லாம் அழைச்சி, இப்போ நம்மளே இருந்துட்டு இருக்கோம், பிள்ளைகளுக்கு சில கொஞ்சம் வழிகள் விடணும் இல்லையா, அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் வழி விடுவோம் அப்படின்ட்டு இதே நவாப் பள்ளியில வச்சு ஒரு பொதுக்குழு கூட்டி அப்ப சொன்னேன், இப்போ இந்த பொறுப்புல இருந்து நாங்க கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறோம், விலகி இருக்கிறோம், அவ்வளவுதான், பொறுப்புல இருந்து தான் விலகி இருக்கிறோம், உழைப்புல இருந்து விலக மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த தலைவருக்கு அல்லமான் ஹஸ்ரத் அவங்கள தலைமை பொறுப்பு ஏற்றி நடத்தி அவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு அப்பவும் அது அல்ஹம்துலில்லாஹ் தான் சொன்னாங்க. அப்துல் காதர் உலவி ஹஸ்ரத் அவங்கள செயலாளராக போட்டோம், அதுவும் ஒத்துக்கினாங்க. கமாலுத்தீன் ஹஸ்ரத் இருக்காக நம்ம இதுல இல்லை இல்லை அந்த இல்லை கமால் இல்லை, இங்க திருவல்லிக்கேணி வட்டாரத்துல கோடம்பாக்கம் எப்படி வரும், இந்த மேடவாக்கம் பக்கத்துல கமால் அவங்க பொருளாளராக இருந்தாங்க.
கோடம்பாக்கத்துல இருக்காங்க. ம். சரி சரி.
கொஞ்சம் நடந்தது ஒரு 3 வருஷம். அது கொஞ்சம் சில விஷயங்கள் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துழைப்பு இல்லைல்ல, கொஞ்சம் மிஸ்டேக்குகள் ஏற்பட்டது. தலைமை பொறுப்புல இருந்த அல்லமா நசரத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுல சரியான ஒரு தீர்வுகள் இல்லை. அதே நேரத்தில் சில செலவுகள் வந்து வட்டார ஜமாத் உலமா சபையில இருந்து எடுத்து செலவு பண்ணக்கூடாது. நான் எடுத்து செலவு பண்ண விட மாட்டேன். வர்றது தான் ஒன் வே, அது வெளியிலேருந்து உள்ளதான் வரணும், உள்ளேருந்து வெளியே போகக்கூடாது அப்படின்ட்டு அந்த செயல்பாடுகளை கொஞ்சம் மாற்றி அமைச்சிட்டு இருந்ததுல இவங்க மாற்றி அமைக்கிறாங்க. ஏதாவது செலவுன்னா உள்ள இருந்து எடுத்து போட்டு செலவு பண்றது, அந்த ஒரு சூழ்நிலை வந்துடுது. சில உலமாக்கள் பார்த்தாங்க, சரி இதுல இருந்து என்ன செய்யலாம், நம்மள நிக்கலாம் அப்படின்னு தான் தரமணியில எலெக்ஷன் நடந்தது. ஓட்டு போடக்கூடிய ஒரு வழி அப்பந்தான் உண்டானது.